ஆங்கர் கிக்கிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். ப்ளூ ஸ்டாருக்கு அப்புறம், ப்ளூ ஸ்டாரோட சக்ஸஸ் மீட்க்கு அப்புறம் உங்க எல்லாரையும் இன்னைக்கு இங்கே பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, ஒரு மலையாள படத்துக்காக இங்கே வந்து உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், என்னோட கெரியர் ஃபுல்லா நீங்க எல்லாருமே கூட இருந்திருக்கீங்க. என்னோட முதல் படம் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் என் லைஃப்ல நடந்துச்சு. I don't get into all that, but through அவுட்டாக அந்த ப்ராசஸ், அந்த ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே கூட இருந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ல நிர்ணயிக்கப்படுது. அது வந்து ஒரு ஃபேன் பேஸாக இருக்கலாம், இல்லை இந்த நம்பர் கேமாக இருக்கலாம், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸாக இருக்கலாம். ஆனால் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே எதுவுமே இல்லாமல் ஒரு நடிகரோ ஒரு டெக்னீஷியனோ அவங்க வந்து அவங்க எந்த அளவுக்கு எஃபர்ட்ஸ் உள்ள போடுறாங்க, எந்த அளவுக்கு அவங்களோட திறமையை காமிக்கிறாங்க, அதுக்காக மட்டும் வந்து என்னைக்குமே ஒரு ப்ரெஸ்ஸாக ஒரு மீடியாவாக நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக நான் மட்டும் இல்லை எல்லாருமே இருந்திருக்கீங்க. ஸோ அதுக்கு முதல்ல ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். Because S, நான் லான்ச் ஆனது சாந்தனு பாக்யராஜா, மக்கள் என்னை பார்த்தது சாந்தனு பாக்யராஜா. அதுக்கப்புறம் போன என்னோட ஜேர்னி, நடந்துட்டு இருக்கிற என்னோட ஜேர்னியில் வந்து பத்திரிகை நண்பர்களாக நீங்கள் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்னை வந்து வெறும் சாந்தனுவா மட்டுமே பார்க்க ஆரம்பிச்சீங்க. நான் போட்டுட்டு இருந்த எஃபர்ட்ஸ், நான் பேக் டு பேக் என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் அது அது வெற்றியா இருந்தாலும் இல்லைனாலும் என்னை வந்து ஒரு நடிகரா, ஒரு எஃபர்ட் போடுற ஒரு ஆர்டிஸ்டா என்னை வந்து பெரிய லெவல்ல என்னைக்குமே நீங்க சப்போர்ட் பண்ணிட்டே இருந்திருக்கீங்க. அந்த சப்போர்ட் வந்து இன்னைக்கு எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்குன்னா, என்ன ஒரு மலையாளம் படத்துல ஆஃப்டர் 15 இயர்ஸ் கொண்டு வந்து என்ன நிறுத்தியிருக்கு. ஸோ அந்த சப்போர்ட்டுக்கு முதல்ல நான் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும். Because நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன், சாங்ஸாக இருக்கட்டும் படங்களா இருக்கட்டும். பட் அதுல அந்த படங்கள் உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு அது பெருசா ரீச் ஆச்சோ இல்லையோ, தனிப்பட்ட நபரா என்ன வந்து என்னோட பிளஸஸ் அண்ட் மைனஸஸ் வந்து அவுட் ஆஃப் கன்சர்ன் மைனஸஸ் சொல்லுவீங்க, அவுட் ஆஃப் கன்சர்ன் என்னோட பிளஸ் எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவீங்க. அந்த விதத்துல வந்து எனக்கு அந்த சப்போர்ட் அது இருந்ததுனால தான் எனக்கு வந்து என்னோட லைஃப்ல வந்து எனக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பாவக்கதைகள் தங்கம் எனக்கு கிடைச்சது. அதுக்கு நீங்கெல்லாம் கொடுத்த பாராட்டு நான் இன்னைக்கு வரைக்கும் மறக்கவே மாட்டேன். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு என்னோட ஃபர்ஸ்ட் தியேட்ரிக்கல் சக்சஸ் ப்ளூ ஸ்டாரா நான் நம்புறேன். அதுவும் நீங்க எல்லாருமே கொடுத்த சப்போர்ட், அந்த படத்துல நான் ப்ளே பண்ற அந்த கதாபாத்திரம் ராஜேஷ், அதுக்கு நீங்களாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவ்வளோ பாசிட்டிவா என்னை வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இது எல்லாமே தான் காரணம். இது எதுக்கு இப்போ இந்த ரெண்டு படங்கள் நான் எடுத்து சொல்றேன்னா, ரொம்ப நாளா நான் ஏஞ்சல் ஜான் ஒரு 15 இயர்ஸ் பேக் பண்ணதுக்கப்புறம் 2-3 ஆஃபர்ஸ் வந்துச்சு எனக்கு மலையாளத்துல. பட் நான் பண்ணணும்னு எதிர்பார்க்குற மாதிரி கேரக்டர்ஸ் எனக்கு கிடைக்கல. ஸோ நான் பண்ணாம விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் நம்ம மூஞ்சி காமிக்காம இருந்தோம்னா எல்லாரும் நம்மளை மறந்துடுவாங்களா, அந்த மாதிரி மலையாள சினிமாவுக்கு எனக்கு ஒரு என்ன சொல்றது, இப்போ கபடி லாங்குவேஜ் சொல்லணும்னா ஒரு லாங் ஹாஃப் டைம் மாதிரி ஒரு பெரிய பிரேக் ஆயிருச்சு. இவ்வளோ வருஷம் பிரேக் அப்புறம் வந்து ரீசெண்டா ஒரு வெப் சீரிஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ அங்க தேவா அப்படிங்கிற ஒரு நண்பர் அந்த வெப் சீரிஸ்ல வேலை பார்த்துட்டு அவர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், சார் நீங்க மலையாள படம் நீங்க ஏன் நடிக்கக்கூடாது அப்படின்னு. நான் சொன்னேன், கண்டிப்பாங்க சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா நான் நடிப்பேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மலையாள சினிமா நடிக்கிறது அப்படின்னு. அப்போ அவர் வந்து சொன்னார், ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தா நான் கண்டிப்பா சொல்றேன்னு. அந்த தேவா வந்து டைரக்டர் உன்னியோட ஃப்ரெண்டு. ஸோ இந்த படத்துலயும் செல்வராகவன் சார் கூட அவர் நடிச்சிருக்காரு, அந்த தேவாங்கிறவர். அவர் உன்னிக்கிட்ட வந்து இவங்க இந்த கேரக்டருக்கு யார் என்னன்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறப்போ உன்னிக்கிட்ட என்னை பத்தி இதை பேசியிருக்காரு. அப்போ உன்னி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஆமாங்க சாந்தனோட பெர்ஃபார்மன்ஸ் நான் வந்து அந்த தங்கம்லையும் ப்ளூ ஸ்டார்லையும் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அவர் ரொம்ப பெர்ஃபெக்டா ஆக்டா இருப்பாரு, நான் ப்ரொடக்ஷன் கிட்ட பேசுறேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவரு ப்ரொடியூசர்ஸ் கிட்ட பேசினாரு. அப்படிதான் எனக்கு வந்து உன்னி கால் பண்ணி இந்த மாதிரி இந்த கதையை சொன்னாரு. ஸோ இந்த ப்ராசஸ்ல வந்து இந்த சப்போர்ட் எல்லாமே ஆரம்பிச்சது உங்களால. அதுக்கப்புறம் தேவா மூலியமா நான் உன்னியை மீட் பண்ணி அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட என்னோட ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. So coming to Balti, of course first என்னோட producers Santhosh sir and Binu bro, ரெண்டு பேருக்கு நான் thanks சொல்லணும். Sir sorry sir, I'm not calling you bro. அதாவது வந்து நான் என்னைக்குமே வந்து ஒரு ப்ரொடியூசருக்கும் ஒரு ஃபினான்ஷியருக்கும் நான் நிறைய டிஃப்ரென்சஸ் நான் பார்ப்பேங்க. ஏன்னா இன்னைக்கு சினிமா வந்து அது சினிமா, அது அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. Because சினிமான்னு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அது மார்க்கெட் பிஸ்னஸ், அது கிட்ட மாறி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு சினிமா. ஸோ அந்த மாதிரி நேரத்துல வந்து இப்போ பல்ட்டில நான் ப்ளே பண்ற இந்த குமாருங்கிற கதாபாத்திரம், இந்த பல்ட்டிங்கிறது 4 பசங்களை பத்தின ஒரு கதை. ஸோ அதுல வந்து இந்த குமார் அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு வந்து it's very very pivotal role. So அதுக்கு வந்து அவங்க நினைச்சிருந்தா மலையாளத்திலேயே ஒரு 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 நல்ல ஒரு மார்க்கெட்ல இருக்க ஒரு நல்ல ஒரு ஸ்டார் ஷேனுக்கு ஈக்குவலா ஒருத்தர் போயிருக்கலாம், இல்ல தமிழ்ல என்னோட பெட்டரா இருக்கிற ஒரு மார்க்கெட்ல வேற ஏதாவது ஒரு நடிகருக்கு போயிருக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் அஸ் ப்ரொடியூசர்ஸா டைரக்டருக்கு கிரியேட்டிவா எழுதின அந்த டைரக்டருக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு யார் கரெக்டா இருப்பாங்கன்னு ஃபீல் பண்ணா அவர் வந்து என்ன ஃபீல் பண்ணாரு, அதுக்கு இம்மீடியட்டா வந்து கிரீன் சிக்னல் கொடுத்த ப்ரொடியூசர்ஸ். இதுதான் நான் சொல்றேன் ஒரு ப்ரொடியூசர்னா என்ன அப்படின்னு. அந்த கதைக்கு என்ன தேவையோ பேஷனட்டா அந்த கதைக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து ஒண்ணு சேர்த்து கொடுக்கறது. ஸோ அந்த விதத்துல வந்து எனக்கு இவ்வளவு பெரிய படத்துல இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த Santhosh sir and Binu bro, உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் of course my director Unni. Unni வந்து என்கிட்ட ஒரு 4 மணி நேரம் கதை சொன்னாரு, தமிழ்ல தான் சொன்னாரு. அப்போ ஃபுல்லா சொல்லி முடிச்சு நான் சொன்னேன், பிரதர் எக்ஸ்ட்ராடினரி இருக்கு பிரதர், நான் கண்டிப்பா எனக்கு இது வந்து ஒரு ரீலான்ச் மாதிரி நான் நினைச்சுக்கிறேன் மலையாளத்துல. ஏன்னா எனக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு ரோல் வந்து நான் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு வருஷங்களுக்கு அப்புறம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் கேட்ட முதல் கேள்வி, பிரதர் நீங்க மலையாளம் பேசுவீங்களா அப்படின்னு. பேசிடுவேன் அப்படின்னு ஒரு ஃப்ளோல அடிச்சு விட்டேன்.
அப்ப எனக்கு மலையாளம்லாம் எனக்கு ஒன்றும் பேசலாம் தெரியாது, எங்க கிடைக்கிற வாய்ப்பு போயிருமோ மலையாளம் தெரியாதனால அப்படின்னு சொல்லிட்டு, பிரதர் பேசுவோம் பிரதர் அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் லைட்டா எல்லாம் கமிட்லாம் பண்ணதுக்கப்புறம் லைட்டா அவரை போய் சொரிஞ்சுட்டேன். பிரதர், இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ஒரு ஃப்ளோல நம்ம டைலாக் பேசணும்னா அதுக்கு எனக்கு ஒரு ஃப்ளோ எனக்கு யாராவது கொஞ்சம் கற்றுக் கொடுத்தாங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும். பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஃபோக்கஸ் ஃபுல்லா பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்கும், டைலாக்ஸ்ல இருக்காது அப்படின்னு. அப்படி பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வந்து எனக்கு ஸ்மித்தான ஒரு டீச்சரோட எனக்கு ஆன்லைன் டியூஷன் வந்து ஒரு மாசம் கொடுத்தாங்க. கரெக்டா லாஸ்ட் இயர் செப்டம்பர் அந்த ஆன்லைன் டியூஷன் ஆரம்பிச்சேன். ஸோ அவங்களோட அந்த டியூஷன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. ஸ்கிரிப்டை வந்து ஒரு 20 வாட்டி படித்தேன். ஒவ்வொரு டைலாக்கையும் நான் வந்து பேசி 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 சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஏறணுங்கிறதுக்காக வந்து அது. ஆனா உண்மையிலே அதான் அந்த ஃபோக்கஸ் வந்து டைலாக் மேல போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஒரு மாசம் டியூஷன் எனக்கு எடுத்தேன். அதுக்கப்புறம் நவம்பர்ல வந்து நாங்க வந்து ஸ்டண்ட் ட்ரைனிங் ஆரம்பிச்சோம். Because 4 kabaddi விளையாடுற பசங்க, அந்த ஸ்டண்ட் வந்து ஒரு சாதாரண ஸ்டண்டா இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு கபடியோட ட்ரிக்ஸ். இப்போ உன்னி அவர் சொன்ன மாதிரி வந்து நாங்க 4 பேர், ஷேனோட ஸ்பெஷாலிட்டி வந்து பல்டி, என்னோடது வந்து டேஷ், இன்னும் 2 பசங்க இருக்காங்க. அதுல ஒருத்தருக்கு வந்து ஸ்கார்பியன் கிக்கு, ஒருத்தருக்கு வந்து டுப்கி. இதெல்லாமே வந்து கபடியில யூஸ் பண்ற ட்ரிக்ஸ். ஸோ கபடி விளையாடுற பசங்க எப்படி ஸ்டண்ட் பண்ணுவாங்க, ஒருத்தர் நார்மலா ஒருத்தர் மிஸ் ஆகுறதுக்கும் கபடி விளையாடுற பசங்க மிஸ் ஆனா என்ன மாதிரி டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணி மிஸ் பண்ணுவாங்க, இந்த ஒரு விஷயம் இருந்துச்சு ஸ்டண்ட் பண்றதுல. ஸோ அதுக்கு வந்து கொச்சின்ல போய் ஸ்ராவன் அப்படின்னு ஒரு மாஸ்டரோட ஒரு 15 நாள் நாங்க 4 பேருமே ஸ்டண்ட் ட்ரைனிங் பண்ணோம். அதை முடிச்சுட்டு பாலக்காடுல போய் ஒரு 20 நாள் 25 நாள் morning 3 hours evening 3 hours kabaddi training எடுத்தோம். ரமேஷ் அப்படின்னு ஒரு கோச்சோட. அவர் வந்து அங்கே ஸ்டேட் டீம் கோச். அவர் அங்கே இருக்கிற கபடி ஒரிஜினல் கபடி டீம் பிளேயர்ஸ் அவங்களோட சேர்ந்து இந்த ட்ரைனிங் எல்லாமே எடுத்தோம். ஸோ இது ஆல்மோஸ்ட் ஒரு 1.5-2 months process. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இது நாங்கள் இவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டோம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, இவ்வளோ நடிகர்களுக்கு அந்த கேரக்டருக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஸ்பேஸ் கொடுத்த ப்ரொடியூசர்ஸ் யாருமே வந்து இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து ப்ரிப்பேர் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பேஷனட்டா இந்த படம் நல்லா வரணுங்கிறதுக்காக எல்லா விஷயங்களும் எங்களுக்கு வந்து கொடுத்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா கொடுத்தாங்க. So once again thank you Unni, thank you producer sir. And அதுக்கப்புறம் கூட இருந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாமே உன்னி சொல்லிட்டாரு. Star cast first Selvaraghavan sir. Selvaraghavan sir வந்து அஃப்கோர்ஸ் யாருமே அவருக்கு ஃபேனா இல்லாமலாம் இருக்க முடியாது. அவரை பார்த்தோன்னே நான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட கேட்க ஆரம்பிச்சதே அவரோட ஒவ்வொரு படங்கள் பத்தி தான். சார், ஆயிரத்தில் ஒருவன்ல இந்த விஷயம் எப்படி பண்ணீங்க சார், இந்த படத்துல இது எப்படி பண்ணீங்க, இது எதை யோசிச்சு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சது. அல்போன்ஸ் புத்திரன் சாரை பாக்குறப்போ சார் பிரேமம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி பேச ஆரம்பிச்சது. ஸோ அவங்களோட நடிச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு லைஃப் லாங் அதை நான் கேரி பண்ணி போயிட்டே இருப்பேன். அதெல்லாம் திருப்பி நடக்குமா திருப்பி கிடைக்குமாங்கிறது தெரியாது. But this will always be very close to my heart.
இவங்களோட நடிச்சதெல்லாம். பிரீத்தி அயோத்தியில நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம், வண்டர்ஃபுல் பர்ஃபார்மர். ஸோ இந்த படத்துலையும் இன்ஃபேக்ட் நான் முதல்ல வந்து அயோத்தியில வந்து அவங்கள பார்த்துட்டு நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் பிரீத்தி நான் பார்க்குறேன். அங்கே பார்க்குறப்ப அந்த கெட்டப்லாம் பார்க்குறப்ப எனக்கு அடையாளமே தெரியலங்க. பிரீத்தி அஸ்ரானின்னு சொன்னீங்க, எங்க இருக்காங்க அப்படின்னா, உன்னி ப்ரோ இங்கே தான் ப்ரோ இருக்காங்க அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு சேஞ்ச் ஓவரா அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. And she's also perform really well. And then coming to my buddy Shane. Shane வந்து அப்பா எனக்குமே ஒரு விஷயம் சொல்லுவார், இந்த மாதிரி நம்ம சந்திக்கிற ஒவ்வொருத்தரும் நமக்கு ஒரு ஆசான், அவங்க கிட்ட இருந்து ஒவ்வொரு விஷயம் கத்துக்கலான்னு. அந்த மாதிரி வந்து ஷேன் ஒரு ஃப்ரெண்டா இருந்தாலும் ஆஸ் அன் ஆக்டரா அவர் கூட பெர்ஃபார்ம் பண்றப்போ நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். சின்ன சின்ன சீக்வன்சஸ் நடக்கும், ஒரு பெரிய கோயில் திருவிழா மாதிரிலாம் நடக்கும். அது நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல நானும் ஷேனு இன்னும் அந்த ரெண்டு பசங்க எல்லாருமே வந்து அந்த திருவிழாக்குள்ள வேற ஒரு ஆம்பியன்ஸ்ல இருந்து அந்த திருவிழாக்குள்ள என்டர் ஆகும். அந்த ஆம்பியன்ஸ்ல ஃபர்ஸ்ட் இருந்த ஆம்பியன்ஸோட மூடு வேற, திருவிழாக்குள்ள என்டர் ஆகும் போது இருக்கிற மூடு வேற. அந்த திருவிழாவோட ஆம்பியன்ஸ்குள்ள என்டர் ஆனோடனே அவரோட ஃபேஷியலா வேற ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வந்தாரு. அது வந்து பார்க்கும்போது எனக்கே இல்லப்பா பயங்கரமா இருக்கு, இது ஏன்டா நம்ம யோசிக்கவே இல்லை அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஆக்டிங்ல நிறைய விஷயங்கள் நான் வந்து ஷேன் பார்த்து கத்துக்கிட்டேன். And he was very very supportive. நல்ல ஸ்பேஸ் கொடுத்தாரு. நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசி பேசி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஷேன் மாதிரி மலையாளத்துல இப்போ அஃப்கோர்ஸ் நம்ம தமிழ்ல இப்போ மெட்ராஸ்காரன்லாம் அவர் பண்ணி நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமா இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஷேன் மாதிரி ஒரு நடிகரோட நான் மலையாளத்துல வந்து நான் திருப்பி எனக்கு ஒரு ரீலான்ச் நடக்குதுங்கிறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் சாய் வந்து எஸ் கிகி சொன்ன மாதிரி வந்து latest sensation, நிறைய ஹிட் சாங்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு அவரு. அவரோட படத்தும் அதாவது அவரோட முதல் படம் இது மலையாளம்ல, அவருக்கு ரிலீஸ் ஆகிற படம் முதல் படம், அதுவும் மலையாளத்துல முதல் படம். அதுல நானும் ஒரு பங்கா இருக்கேன் அப்படிங்கிறப்ப எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I hope we all grow together. Sai, thank you, thank you so much for that. So இந்த படம் 26th September release ஆக போகுது. எப்படி நீங்க எல்லாருமே ஒரு தமிழ் படத்துக்கு இங்க இருக்கிற பிரஸ் மீடியா எவ்வளவு சப்போர்ட் கொடுப்பீங்களோ அதே மாதிரி இந்த டீமுக்கும் அவங்களோட சார்பா நான் கேட்கிறேன். நம்ம எல்லாரையும் நம்பி வந்திருக்காங்க. நாங்கள் ஒரு நல்ல கண்டென்ட் பண்ணியிருக்கோங்கிறத நம்புறோம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. Bala sir, sorry I forgot to mention, Tamil dubbing director. நான் இன்ஃபேக்ட் நான் தமிழ் டப்பிங் வந்து நான் போய் பண்ண இன்னொன்னுங்க மலையாளத்துல நான் தான் ஃபுல்லா டப் பண்ணேன். அது ஒண்ணு வந்து என்ன ஒரு 3 தடவை பண்ண வச்சாரு. ஃபுல் படத்தை நான் 3 தடவை டப்பிங் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் என்ன கொச்சின் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பிரதர் பேசிடலாம் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் ஃபுல்லா பேசி எனக்கே பயங்கர கான்ஃபிடன்ஸ், பரவாயில்லையே 3 நாள்ல ஒரு மலையாள படம் பேசி முடிச்சிட்டோமே அப்படின்னு. போனோன்னு ஒரு சென்னைக்கு வந்த 2 நாள்ல திருப்பி ஒரு ஃபோன் கால், பிரதர் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் நீங்க திருப்பி கொச்சின் வர முடியுமா அப்படின்னாரு. வந்துடுறேன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கிளம்பி போனேன். ஃபர்ஸ்ட் சீன்ல ஆரம்பிச்சு கடைசி சீன் வரைக்கும் திருப்பி இந்த டைலாக் மட்டும் தான், இந்த டைலாக் மட்டும் தான் சொல்லிட்டு ரெண்டாவது தடவை ஃபுல் படம் பேச வச்சாரு. இப்போ முடிஞ்சுதாங்க எல்லாமே ஓகேன்னு கேட்டா, பக்கா பிரதர், இப்போ எல்லாம் ஸ்லாங் எல்லாமே பிடிச்சிட்டோம், சூப்பர் அப்படின்னாரு. ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன் இருந்தா நான் கூப்பிடுறேன்னா அப்போவே எனக்கு நம்பிக்கை போயிருச்சு, இந்த என்ன திருப்பி கூப்பிட போறாரு, வச்சு செய்ய போறாரு அப்படின்னு.
அதே மாதிரி சென்னைக்கு வந்தோடனே திருப்பி பிரதர் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ், இது இந்த சீன் இந்த சீன் இந்த சீன் அப்படின்னு. இங்க திருப்பி டப்பிங் ஸ்டுடியோல போனா திருப்பி முதல் சீன்ல ஆரம்பிச்சு கடைசி சீன் வரைக்கும். எதுக்குன்னா ஃபர்ஸ்ட் அந்த டயலாக் ஃப்ளோ பிடிக்கணும், அதுக்கப்புறம் ஸ்லாங்கை பிடிக்கணும். இப்ப ஸ்லாங் எல்லாமே பிடிச்சாச்சு, டயலாக் ஃப்ளோ மலையாளத்துல ஃப்ரீயா வந்துருச்சு. இப்போ பெர்ஃபார்மன்ஸ்ல ஸ்கோப் பண்ணலாம்னு சொல்லிட்டு திருப்பி ஃபுல்லா பேச வச்சாரு. பட் அதுக்கும் ரொம்ப thanks, because audience அதை பாக்குறப்போ அதை ஆத்தென்டிக்கா நம்புறோம். எஸ், நான் ஒரு தமிழ் பையன் தான், லிவிங் இந்த பார்டர்ஸ். அவங்க சொன்ன மாதிரி பல்டி வந்து அந்த தமிழ்நாடு கேரளா பார்டர்ல நடக்கிற ஒரு கதை. ஸோ தமிழ் பையனா நான் நடிச்சிருக்கேன், but who knows Malayalam. But இருந்தாலும் அந்த பார்டர்ல வாழ்றவங்க மலையாளமும் பெர்ஃபெக்டா பேசுவாங்க, தமிழும் பெர்ஃபெக்டா பேசுவாங்க. ஸோ என்ன பாக்குறப்ப யாருமே பாயிண்ட் அவுட் பண்ணிடக்கூடாது, என்னடா ஒரு டப்பிங் இப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக அதுக்காக எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்ட உன்னியும் அவரோட கோ டைரக்டர் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இது நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பாலா சாரை பத்தி ஆரம்பிச்சேன். மலையாளத்தை நான் ஃபுல்லா பேசி முடிச்சோன்னே இங்க தமிழ் தானே, அது ஹாஃப் டேல அடிச்சு முடிச்சிடலாம், டயலாக்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் உட்காந்தா ஒரு தமிழ் படத்துக்கு எப்படி வந்து லிப்சிங்க் மாறாம எவ்வளவு பெர்ஃபெக்டா அந்த ஆத்தென்டிசிட்டி மாறாம நம்ம பார்க்கும்போது ஒரு தமிழ் படம் மாதிரியே இருக்கணும் பாக்குறதுக்கு, அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட்ஸ் வந்து பாலா சார் எடுத்து போட்டாரு. நான் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் அதை பாக்குறப்போ, எவ்வளவு அழகா வந்து இப்ப கூட ரீசெண்டா லோகா அந்த மாதிரி படங்கள்லாம் கூட பாலா சார் தான் பண்ணிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவர் கூடவே உட்காந்து சின்ன சின்ன விஷயங்கள் மாத்தி மாத்தி பேச வச்சாரு. ஸோ தமிழ் வேர்ஷனும் ரொம்ப நல்லா வந்திருக்கு, ஒரு ப்ராப்பர் தமிழ் படம் பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் அகேன் இவங்க எல்லாரோட சார்பா நான் கேட்டுக்கிறேன், எல்லாருமே வந்து படம் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much once again for this opportunity. எப்படியாச்சும் பிரீத்தியோட ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசணும்னு பார்த்தேன், ஏன்னா பட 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 படன்னு பயங்கரமா தமிழ்ல பேசிட்டாங்க. So thank you, thank you so much. இப்போ இவ்வளவு நேரம் நான் வந்து ஒரு நடிகரா இங்க பேசினேன். நான் ஒரே ஒரு வார்த்தை ஒரு ஹஸ்பண்டா இங்க பேசிடுறேன். ஆங்கர் பண்ண கீக்கி வந்து ரொம்ப நல்லா ஆங்கரிங் பண்றாங்க. எந்த ஸ்டேஜ்லயும் வந்து நான் இதை வந்து சொல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது இல்லை. நீங்க எல்லாருமே வந்து என்னைக்குமே அவங்களுக்கு ஒரு பெரிய இல்லம்மா நீ சொல்லி கொடுக்குற மாதிரிலாம் பேசல, நான் வேற மாதிரி தான் பேசுறேன். இல்ல இல்ல இல்ல. ஸோ என்னைக்குமே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவா நீங்க இருந்திருக்கீங்க. So thank you so much. Please do continue supporting us. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நர்வஸாக இருக்கீங்க. ஓகே, இதுவும் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட். நான் வந்து பாலக்காடு தான் என்னுடைய ஊர். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மலையாள ஃபிலிம் பண்ணும்போது இங்கே சென்னையில் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம என்ன படைச்சாலும் எப்படி படம் பண்ணாலும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல மீடியா ப்ரெஸ் நீங்கள் தான் எனக்கு பெரிய இதாக இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக பல்ட்டியும் நீங்கள் நல்லபடியாக கொண்டு சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். பல்ட்டியும் என்னையும். ஸோ வந்து நான் மலையாளி தான், அப்பா தமிழ். நான் எப்படி மலையாளினாலும் தமிழ் பேசுகிறேனோ அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்கும். நான் என் ப்ரொடியூசர் என்ன சொல்லேன்னா, பல்ட்டி வந்து இந்தியாவிலே முதல் முதலாக தமிழாளங்கிற லாங்குவேஜை வெளில கொண்டு வருதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ ஒரு படத்தில் எப்படி இருந்தாலும் இப்போ ஒரு மலையாளம் ஃபிலிம்னா 90% அந்த லாங்குவேஜ் தான் இருக்கும். பல்ட்டியில் வந்து நாங்கள் முதல் முறையாக 60% Malayalam language, 40% Tamil language வரும் ஒரிஜினல் மலையாளத்தில். தென் தமிழ் வெர்ஷன் வேறு இருக்குது. ஸோ பல்ட்டி படத்தை பற்றி சொல்லணும்னா எனக்கு ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப விரும்பி பார்ப்பேன் ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் எல்லாத்தையும். ஸோ ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் பண்ணும், அதுவும் ஸ்போர்ட்டிவான ஒரு மூட்ல பண்ணும். ஸோ கபடி விளையாடுற நாலு பசங்க கபடி ட்ரிக்ஸை உபயோகிச்சு எப்படி ஃபைட் பண்ணுவாங்க, தென் அது எந்த ஊர்ல சொல்லலாம். ஸோ என் ஊர், நான் பாலக்காடு கொழிஞ்சாம்பா அந்த ஏரியா, கரெக்டாக பார்டர்ல வர்ற ஏரியா. அந்த பார்டர் என்னன்னா அங்க ரெண்டு தமிழ் மக்களும் மலையாள மக்களும் ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஸோ அந்த ஊர்ல இந்த கதையை சொல்லலாம் சொல்லிட்டு நான் அதை எழுதினேன். ஸோ நம்ம புதுசாக ஏதாவது யோசிக்கிறோம், ஏதாவது எழுதுறோம், அது பெரிய விஷயம். அதை விட பெரிய விஷயம் என்னன்னா அதுக்கு கரெக்டான ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸை மீட் பண்றதும் நம்ம நம்பி அவங்க கூட நிற்கிறதும் தான். ஏன்னா இப்போ பல்ட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஹேண்ட் பிக் பண்ணியிருக்கோம், புதுசாக இருப்பாங்க மலையாள ஃபிலிம்ஸ்க்கு. இப்போ பிரீதி ஃபர்ஸ்ட் டைம் மலையாளம் படம் பண்றாங்க. தென் சாந்தனு ப்ரோ ஆஃப்டர் 15 இயர்ஸ்க்கு அப்புறம் Shanthanu bro come back. So நான் கதை எழுதி கதை சொன்னதுக்கப்புறம் என்னுடைய ப்ரொடியூசர் சந்தோஷ் சார், பினுஷேட்டா, எனக்கு வந்து தெரியல அடுத்தடுத்து படம் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைப்பாங்களான்னு. ஏன்னா என்ன வேணா கேட்கலாம், அது வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்கா நான் பாக்குறேன். எல்லாமே கேட்டிருக்கேன், எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் கேட்டிருப்பேன். எனக்கு வந்து இந்த படத்தோட எடிட்டிங் பண்றது சிவகுமார் பணிக்கர், அவர் கீழ் துரந்தர்லாம் சொல்லி படம் பண்ணியிருக்காரு பாலிவுட் அவர் வந்து. தென் டிஓபி, தென் எல்லாரையும் வந்து நான் கேட்ட மாதிரி எனக்கு தந்தாங்க. அப்புறம் Sai Abhyankar, my buddy, my friend. ஏன்னா நான் கட்சி சாரா ஆசை கூட மியூசிக் கூட பார்த்து தான் நான் சாய்க்கு மெசேஜ் அனுப்புனேன். ஸோ அன்னைக்கு I think Sai நான் மீட் பண்ணும்போது சாய் வேற எந்த படம் கமிட் பண்ணல. ஸோ நான் மீட் பண்ணி இந்த கதையை சொல்லும்போது அவங்க சாய் கிட்ட இருந்து கிடைச்ச அந்த ஃபீட்பேக்ஸ், அந்த ஒரு ஜெல், அதுதான் நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ண காரணமாக இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஃபுல் சப்போர்ட் வந்து என்ன கூட நிற்கிறேன். Thank you, thank you Sai. Then next வந்து ஷெயின். இந்த படம் ஃபர்ஸ்ட் ஷெயின் தான் கதை சொல்றேன். ஸோ கதை சொன்னதும் ஷெயின் கொடுத்த சப்போர்ட் ரொம்ப பெருசு. ஏன்னா கதையை கேட்டு நம்ம கரெக்டாக இதை கொண்டு போகணும், கரெக்டாக ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிட்ட போகணும்னு சொல்லிட்டு ஷெயின் வந்து ஒரு நண்பன் மாதிரி கூட நிற்கிறான். அது வந்து பெரிய விஷயம். ஷெயின், இது ஃபர்ஸ்ட் படமா இருந்தாலும் கண்டினியூஸா நம்ம நிறைய ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அப்புறம் சாந்தனு அண்ணா, சாந்தனு அண்ணா வந்து நான் ஃபர்ஸ்ட் கால் பண்ணணும். I think Shantanu அண்ணாக்கு தெரியல நினைக்கிறேன், என்னடா திடீர் இல்ல ப்ரோன்னு கூப்பிட சொல்றாரு, இல்ல நான் அண்ணான்னு கூப்பிடுறேன். சாந்தனு அண்ணா வந்து திடீர்னு ஒருத்தர் கூப்பிட்டு மலையாளத்துல சொல்றாரு என்னதுன்னு சொல்லிட்டு, நான் இல்லைண்ணே எனக்கு உங்களுக்கு தெரியும், நான் தமிழ் படம் எல்லாம் பார்ப்பேன், ஜஸ்ட் ஒரு கதை கேளுங்கன்னு சொல்லிட்டு கதை சொன்னேன். ஸோ நான் எப்பவும் எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், இதுக்கு முன்னாடி இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், நம்ம ஒரு கதை எழுதுறோம், அந்த கதை வந்து கரெக்டான ஆர்டிஸ்ட் சூஸ் பண்ணுவாங்க, நம்ம அதுக்கான எஃபர்ட் எடுத்தா மட்டும் போதும், அந்த யூனிவர்ஸ் கரெக்டாக கொண்டு வந்துரும். ஏன்னா சாந்தனு அண்ணா கிட்ட கதை சொல்றேன், அவருக்கும் அந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அவர் திடீர்னு உள்ள வர்றாரு. ஸோ அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவர் எடுத்த எஃபர்ட், ஏன்னா 92 டேஸ் சிங்கிள் ஷெட்யூலுங்கிறது வந்து பெரிய விஷயம் தான் அது. நாங்க கடந்து போயிருக்கோம் அதை வந்து. ஏன்னா அதுவும் கேரளா டைமிங்ஸ் எல்லாமே எல்லாமே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அந்த சிங்கிள் ஷெட்யூல்ல நிறைய கருத்து வேறுபாடு வரும். ஒன்னா இருப்போம், சின்ன சின்ன குட்டி குட்டி சண்டை போடுவோம். எப்படி இருந்தாலும் அதை கரெக்டா கொண்டு போய் நிக்கிறதுல, நிப்பாட்ட வைக்கிறதுல என்னோட டீம் எல்லாரும் தந்து பெரிய சப்போர்ட். Thank you Shanthanu Anna, thank you so much. அண்ணான்னு மட்டும் தான் எப்பவுமே கூப்பிடுவேன். Then next பிரீதி. பிரீதி வந்து அயோத்திங்கிற படம் பார்த்து எனக்கு ரொம்ப அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அந்த ஹோம்லியான அந்த லுக், அவங்க அதுல I think dialogue இதுல எழுதிட்டே இருப்பாங்க படம் ஃபுல்லா. பட் நான் கூப்பிட்டு என்ன சொன்னேன்னா, இதுல அவரோட அழல ஒரு சீன் மட்டும் தான் எழுதுறீங்க, என்னால டைலாக் பேசணும். அப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பட் என்ன சொன்னேன்னா, மலையாளத்தில் டைலாக் பேசணும்னு சொன்னேன். அப்போ சார் எனக்கு மலையாளம் தெரியாது. பரவாயில்ல, இந்த படத்துல வேற நிறைய பேருக்கு மலையாளம் தெரியாது, அதனால மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிரீதியும் உள்ள வந்தா. பிரீதியும் வந்து என்னன்னா, இப்போ ஒரு ரைட்டருக்கு வந்து எப்பவுமே செட்ல போனா சில சில பல சேஞ்சஸ் தேவைப்படும். நான் வந்து டைலாக் கொடுத்துருப்பேன் பிரீதிக்கு, அங்கிருந்து மறுபடியும் சேஞ்சஸ் பண்ணாலும் அதை கத்துக்கிட்டு பிரீதி எடுத்த எஃபர்ட் வந்து இந்த படத்துல காவேரியா வந்திருக்கு விஷுவல்ல. Thank you Preethi, thank you so much. Then என்னுடைய டீம் மெம்பர்ஸ், என்னுடைய எடிட்டர் சிவகுமார் பணிக்கர், அலெக்ஸ் ஜே புலிக்கர், அவர் தான் ஆர்டிஎக்ஸ் எல்லாம் பண்றாரு அவரு. தென் என்னுடைய டைரக்ஷன் டீம், என்னுடைய டெக்னிக்கல் குரூ எல்லாருக்கும் ரொம்ப thanks. அவங்க எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ படம் 26 ரிலீஸ் ஆகுது. எப்பவுமே ஒரு படத்துக்கு பின்னாடி நிறைய பேர் ஓடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் அங்க வேலை இருக்காங்க. ஸோ அவங்க சார்பாகவும் எல்லாருக்கும் நான் thanks சொல்றேன். கடைசியில மறுபடியும் ஒரு பெரிய thanks வந்து ப்ரொடியூசர் சந்தோஷ் சார். சந்தோஷ் சார் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ற 6வது புது ஃபிலிம் மேக்கர் நான் வந்து. ஏன்னா பண்ண 13 படத்துல 6 புது டேரக்டர்ஸை இன்ட்ரோடியூஸ் பண்றதுங்கிறது வந்து, அதுவும் அவர் பண்ண படங்கள் எல்லாமே அன்னைக்கு வந்து எக்ஸ்பெரிமெண்டா இருக்கும். மகேஷ் பிரதிகாரம் வந்து அன்னைக்கு வந்து ரொம்ப புது வே, அது வந்து மாயாநதி. ஸோ எல்லா படத்துலயும் புதுசா ஒண்ணு பண்ணலாம். ஏன்னா ஓப்பனா சொல்லணும்னா சினிமாவை பிஸ்னஸா பார்க்காம அந்த கிரியேட்டிவிட்டியை நம்பி அவர் எடுத்த எஃபர்ட் தான் இந்த பல்டிக்கு reason. So thank you, thank you Santhosh sir, thank you. நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ற 6வது டேரக்டரா நானும் நல்லபடியா போய் சேருவேன் நம்புறேன். Thank you. தென் அப்புறம் பினுச்சேட்டா, அதான் இப்போ கீக்கி அவங்க சொன்ன மாதிரி தான் பினுச்சேட்டா வந்து என்ன வேணா கூப்பிட்டு கேட்கலாம். I think bro மச்சான் என்ன வேணா கூப்பிடலாம்னு நினைக்கிறேன் பினுச்சேட்டாவை எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுவாங்க. ஸோ சந்தோஷ் சார் கிட்ட கதை சொல்லிட்டு பினுச்சேட்டா கதை கேட்கிறாரு. தென் பினுச்சேட்டா 3 hours 3.5 hours கதை கேட்டு பினுச்சேட்டா வந்து கொடுக்குற கிரியேட்டிவ் இன்புட்ஸ் வந்து ரொம்ப பெருசு. ஸோ நான் வந்து ஏதாவது ஒரு கிரியேட்டிவ் இது வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் அவருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன். ஸோ அது இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம். ஏன்னா அவருக்கு அவர் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், துபாயில பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் இருந்தாலும் இவ்வளோ இன்வால்வ் வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட இருந்து ஹெல்த்தியா கிரியேட்டிவா கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து டே 1ல இருந்து ரிலீஸ் ஆகிற இன்னைக்கு வரைக்கும் அது இருக்குன்னா அது பிளெஸிங் மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஸோ எல்லாம் ஈச் அண்ட் எவ்ரி ஒரு நாள் ஷூட் முடிஞ்சு நைட் டெய்லி நாங்க ஹாஃப் அன் ஹவர் பேசுவோம். இன்னைக்கு எப்படி போச்சு, என்ன இன்னும் வேணும், உனக்கு ஏதாவது வேணுமா, என்ன வேணும். ஸோ அது வந்து லைஃப்ல மறக்கவே முடியாது. தெரியல அடுத்த ப்ரொடியூசர்ஸ் இந்த மாதிரி இல்லைன்னா நான் மறுபடியும் நான் உங்களுக்கு கூப்பிடுவேன் sir. Thank you, thank you வினுசேட்டா.
தென் எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருக்கேன். கடைசியில் நான் திருப்பி வரேன். பல்டி வந்து ஒரு புதுசா நிறைய ஆக்ஷன் ட்ரிக்ஸை நாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். கபடியில இருந்து எப்படி ஆக்ஷனை கொண்டு வரலாம். I think 4 heroes இருக்காங்க படத்துல. ஷெயின், சாந்தனு அண்ணா, சிவா, ஜெக்சன். அவங்க 4 பேர் வாழ்க்கை தான் பல்டி. அவங்க 4 பேருக்கும் 4 ட்ரிக் இருக்கு. இப்போ ப்ரோ கபடியில நீங்க கேட்டிருப்பீங்க, டுப்கி, ஸ்கோர்பியன் கிக், டேஷ்லாம் சொல்லிட்டு. அந்த ட்ரிக்கை வந்து அவங்க எப்படி ஃபைட்ல யூஸ் பண்றாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி போகுது. தென் அங்க ஒரு கேங்ஸ்டர்ஸ் வேர்ல்டு, அண்டர் வேர்ல்டு இருக்கு. செல்வா சார் பண்ணியிருக்காரு. தென் அல்போன்ஸ் அண்ணா, பூர்ணிமா சேச்சி. ஸோ அங்க வர கான்ஃபிளிக்ஸ் என்ன, எப்படி அது அவங்க வாழ்க்கை முன்னாடி போகுது, இது மாதிரி தான் படம் வரும். ஸோ த்ரில்லிங்கா ஒரு ஸ்போர்ட் ஆக்ஷன் படம் பண்ணியிருக்கோம், எல்லாரும் வந்து பார்க்கணும். தென் செல்வா சாரை பத்தி சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து எல்லாருக்கிட்டையும் நான் கதை சிம்பிளா சொல்லிட்டேன். ஜீனியஸ் கிட்ட மட்டும் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பயம். ஏன்னா செல்வா சார்ட்ட மீட் பண்ண என்ன சொன்னேன்னா, சார் நீங்க புதுப்பேட்டை பண்ணனால தான் சார் நான் அது பண்ணேன். ஸோ ஏதாவது சீனை நான் சொருகியிருப்பேன் புதுப்பேட்டையில இருந்து, மன்னிச்சிங்க சார்னு சொல்லிட்டு தான் கதை சொன்னேன். செல்வா சார் கதை சொல்லிட்டு சூப்பர் எக்ஸலன்ட் ஸ்கிரீன் பிளான் சொன்னதும் அன்னைக்கு கிடைச்ச அந்த ஹாப்பினஸ் அது வாழ்க்கையில மறக்க முடியாது. ஏன்னா அவர் படம் இப்பவும் போன்ல இருக்கும். அவர் 5 படம் மியூட் பண்ணி மியூட் பண்ணி பார்த்துட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் மேக்கர் என் படத்துக்குள்ள வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். அல்போன்ஸ் அண்ணா, பிரேமம், நேரம், சவுத் இந்தியாவில எந்த டைரக்டரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாம இந்த 2 படமும் இருக்காது. எல்லாருக்கும் அந்த படம் பிடிக்கும். அவரும் இந்த படத்துல இருந்திருக்காரு. Thank you Alphonse அண்ணா, பூர்ணிமா சேச்சி. இது இன்னும் நிறைய இருக்குங்க. நம்ம தமிழ் டப்பிங் வந்து இப்போ நான் இந்த படத்தோடைய சேலஞ்ச் என்னன்னா, இவ்வளோ தமிழ் ஆர்டிஸ்ட் இருக்கிறதுனால ஒரிஜினலா அந்த தமிழ் ஃபிளேவர்ல அதை டப் பண்ணும். அதுக்காக தமிழ் டப்பிங் பண்ண தமிழ் டப்பிங் டைரக்டர் பாலா சார் ரொம்ப thank you. நீங்க பண்ண அந்த ஒர்க் உண்மையா தமிழ் வேர்ஷன்ல தெரியும். ஸோ ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் நன்றி சொல்றதுக்காக. ஸோ thank you. மறுபடியும் கடைசியில் சொல்றேன், நம்ம என்ன பண்ணாலும் இந்த படம் எவ்வளோ பேசினாலும் நீங்க இந்த படத்தை பார்த்து நீங்க பேசுற விஷயம் தான் பெருசா இருக்கும். ஸோ பல்ட்டியையும் என்னையும் நல்லபடியா நீங்க எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்ப்பீங்க நம்பிட்டு thank you, thank you so much.